என்றதை எடுத்துக்கிட்ட ஒரு மரம் இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மரத்து அடியிலேயே இந்த காய்களும் காய்ச்சிருக்கு. இந்த மரத்தில் பேருன்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரம் என்று சொல்லுவாங்க. இது இந்த அருகே ஓடையானது அப்படியே தொடர்ந்து பெய்தே இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இடத்தை பாருங்க, எப்படியான இடம்ன்றதை அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டு புறம் அப்படியே ஃபுல்லாக மரங்கள் சூழ்ந்த இடம் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் சில ததும்பல்கள் ஏற்படுது. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த பள்ளத்தில் இருக்கிற சின்ன மீன்கள் விளையாடுறத பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஏனெண்டா இந்த இடத்துல தான் அதிகளவாக நீர் இருக்கு. அதனாடி இந்த இடத்துல தான் மீன்களும் சிறிய மீன்களும் அதிகமாக இருக்கு. அதனாடி தான் இந்த இடத்துல மீன்கள் விளையாடுது அதிகளவாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இஞ்சால அப்படியே வயலில் நாங்கள் ஃபுல்லாக இருக்கி இதால் அப்படியே மெதுவாக போவோம். இந்த மரத்தில் வேர்களை பாருங்களேன் எப்படி இருக்கின்றது. தண்ணி எப்படி வருதுன்றதை பாருங்க. பாருங்க மக்களே எப்படி இருக்கின்றது. மரங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்கின்றது. எடுத்துக்கிட்ட ஒரு மரம் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மரத்து அடியிலேயே இந்த காய்களும் காய்ச்சிருக்கு. இந்த மரத்தில் பேரண்டு பார்த்தீங்கன்னா அத்தி மரம் என்று சொல்லுவாங்க. இது அத்திக்காய் தான். இந்த இடத்தால போகலும் இல்லையா, மெதுவாக போய் பார்ப்போம்.
இந்த ஓடையானது அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு போகுமெண்டு தெரியாது. இந்த இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால நடந்து போகிற அளவுக்கு ஏலான்னு நினைக்கேன். அந்த அளவுக்கு பட்டை காடுகள் அருகி இந்த இடம் மட்டும்தான் நடந்து செல்வதற்குரிய இடமாக கொஞ்சம் போகலை இந்த இடத்தால். இந்த வீடியோ இப்போ நம்ம முடிக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படியாவது பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.